உந்து மத களிற்றன் ஓடாத தோள்வலியின் உந்து மத களிற்றன் ஓடாத தோள்வலியின் உந்து மத களிற்றன் ஓடாத தோள்வலியின் நந்த கோபாலன் மருமகனே நப்பின்னாய் நந்த கோபாலன் மருமகனே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கந்த.
ஒலிப்ப மறை கையால் சீரார் வளையோலிப்ப வந்து தீரவாய் மகிழ்ந்தேலோரும்
இன்றைய பாசுரம் மிக விசேஷமான பாசுரம். சுவாமி ராமானுஜருக்கு திருப்பாவை ஜீயர் என்பதாக ஒரு திருநாமம் உண்டு. அதாவது சுவாமி ராமானுஜர் எப்பொழுதும் திருப்பாவையை சொல்லிக்கொண்டே இருப்பாராம். என்ன தெரியுமா? கிருஷ்ணனுக்கு இந்த திருப்பாவையில் அவ்வளவு காதல். கிருஷ்ணன் மாடுகளை மேய்ப்பதற்காக அவன் காட்டிற்கு கிளம்பினான். அங்கே அவனுக்கு ஒரு செய்தி வந்தது. என்ன தெரியுமா? ஆண்டாள் திருப்பாவை பாட ஆரம்பித்து விட்டாள் உண்டு. உடனே கண்ணன், பசங்களா திருப்பு ஆவை என்றானாம். ஆம், அவள் திருப்பாவை பாட ஆரம்பித்து விட்டால் இனி நாம் காட்டில் இருக்கக்கூடாது, திருப்புங்கள் ஆவை, பசுக்களை மீண்டும் அப்படியே திருப்பி நகரத்திற்கு ஓட்டி வந்து விடலாம். ஏனென்றால் அவள் பாடிய திருப்பாவையை காதாலே கேட்க வேண்டும் என்னும் ஆசை. இந்த பாசுரத்தின் ஆழங்கால் பட்டுத்தான் ராமானுஜர் மோகத்தை அடைந்தார் என்று ஒரு கதையும் சொல்வது உண்டு. இது பிராட்டியின் பாசுரம்.
அந்த பிராட்டியினுடைய கருணையை குறித்து நாம் எவ்வளவு ஆனந்தப்பட்டாலும் நமக்கு அந்த ஆனந்தம் முடியவே முடியாத அளவிற்கு பெருமை அளிக்கக்கூடியதாய் விளங்கும் பாசுரம். உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய். கிருஷ்ணனுடைய சம்பந்தம் பெற்று அவனிடத்தில் சரணாகதி என்னும் இந்த ஆத்மாவை சமர்ப்பித்து ஒருவன் பரமபதமாகிற மோட்சம் சென்று விட்டான் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். அதுதான் ஆசைப்படுகிறோம், அல்டிமேட் என்கிறோம் அல்லவா? ஒரு மனிதன் தன்னுடையதான வாழ்க்கையின் முடிவில் அவன் ஆசைப்படக்கூடியது என்ன என்றால் அந்த பரமபதம் என்னும் ஸ்ரீவைகுண்டம். அதற்கு பிறகு பிறப்பே கிடையாது, மறுபடி வருதல் போவுதல் என்பது எதுவும் கிடையாது. அங்கு சென்றவனுக்கு, அந்த ஆனந்தத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பவனுக்கு எங்கேயாவது மீண்டும் இந்த லோகத்திற்கு வர வேண்டும் என்னும் ஒரு சிறு எண்ணம் தோன்றுமா? தற்காலத்தில் நவநாகரீக இளைஞர்கள் ஆசை கொண்டு நம்முடைய பெற்ற பாரத தேசத்தை விடுத்து அந்நிய தேசங்களில் அடைக்கலம் புகுந்து அந்த தேசத்திலேயே வசிக்க வேண்டும், தங்கள் பிள்ளைகள் அங்கேயே பிறக்க வேண்டும் என்றும் ஆசையுடன் இருக்கிறார்களே, அவர்களுக்கு இந்த தேசம் பிடிக்கிறதா? இது ஒரு உலக இயற்கை. அந்த பரமபதம் என்னும் முக்தன் அற்புதமான அந்த பிராந்தியத்தை, அந்த க்ஷேத்திரத்தை அடைந்து விட்டானே ஆனால் மறுபடியும் அவன் இங்கே வருவதற்கு ஆசைப்பட மாட்டான். அதுபோன்று தான் தன் இல்லத்தின் அருகே அமைந்திருப்பது இந்த நப்பின்னை பிராட்டி கிருஷ்ணனுடைய மனைவி மனையாட்டி. அவள் வீடும், அதாவது நப்பின்னை பிராட்டியினுடைய பிறந்தகமும் அவள் மனம் புரிந்து வந்திருக்கக்கூடிய கிருஷ்ணனுடைய இல்லமும் அருகருகே அமைந்திருக்கின்றன. எப்படி பரமபதம் போனவன் மறுபடியும் இந்த உலகத்திற்கு வருவதற்கு விரும்ப மாட்டானோ, அதுபோல கிருஷ்ணன் இல்லத்தில் புகுந்து அவன் கரம் பிடித்து அந்த உள்ளத்திலும் இல்லத்திலும் புகுந்தவள் ஒரு பொழுதும் தன் தந்தையை சென்று பார்த்தது கூட இல்லை. கும்பர் என்பவளின் பெண்ணான நப்பின்னை என்று சொன்னால் அவள் திரும்பி கூட பார்க்க மாட்டாளாம். நந்தகோபருடைய மருமகளே என்று அழைத்தால் தான் அவளுக்கு பெருமை. ஸ்னுஷா தசரதஸ்யாகம் என்றார் ஸ்ரீமத் ராமாயணத்தில். நான் தசரதனின் மாட்டுப்பெண் என்று சொல்லிக் கொள்வதில் தான் சீதைக்கு பெருமையாம். உந்து மதகளிற்றன் ஓடார தோல்வலியன் நந்தகோபாலன், 1000 யானைகளுக்கு சமமான பலத்தை உடையவன், அந்த யானைகளை வைத்திருப்பவன். கந்தம் கமழும் குழலி, அவளுடைய அந்த கூந்தல் பரிமளத்தில், அவள் தன் கூந்தலின் வாசனையில் உள்ளம் மயங்கி கண்ணன் அப்படியே மயங்கி கிடக்கிறானாம். பெண்ணே, அம்மா பிராட்டியே, மகாலட்சுமியே, மங்கள தேவதையே, உன்னால் தான் கண்ணனுடைய கருணையே எங்களுக்கு கிடைக்கப் போகிறது. இன்னமுற திருமகள் என்று இவரை முன்னிட்டு, இந்த பிராட்டியை முன்னிட்டு கொண்டு தான் பெருமானை சரணமாக அடைய வேண்டும். ராமன் காட்டிற்கு கிளம்பின சமயம் லக்ஷ்மணன் பார்த்தான், அருகே சீதையை நிற்க வைத்தான். உடனே ராமனுடைய திருவடியில் விழுந்தான். சீதையை முன்னிட்டு கொண்டு ராமனிடத்தில் சரணாகதி செய்து தனக்கு தேவையான பலனை அடைந்தான்.
அதைத்தான் ஆண்டாள் இங்கே காண்பிக்கிறாள். நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலே கடை தரவாய். உன்னுடைய பரிமளத்தில் கிருஷ்ணன் அனுபவித்துக் கொண்டிருப்பதைப் போல நாங்களும் உன்னுடையதான அந்த திருக்குழல் கற்றையின் பரிமளத்தை அனுபவிக்க வேண்டாமா? வந்தெங்கும் கோழி அடைத்தனகான், விடிந்ததற்கு அடையாளமாக பட்சிகளுடையதான சப்தங்கள். மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிரினங்கள் கூவினகான். அந்த மாதவி பந்தலில் அழகான பட்சிகள் எல்லோரும் எல்லாம் சப்திக்கின்றன. பறவைகளுடையதான சப்தம் எங்கும் எதிரொலிக்கிறது. பந்தார் விரலி உண்மை துணன் பேர்வாட, இரவு முழுதும் கிருஷ்ணனும் இவளும் விளையாடி இருக்கிறார்கள். ஒரு பந்தை வைத்துக் கொண்டு விளையாடி இருக்கிறார்கள். ஒரு கையில் பந்தை பிடித்திருக்கிறாள், ஒரு கையில் கண்ணனை பிடித்திருக்கிறாள். பந்தார் விரலி உண்மை துணன் பேர்பாட, நீங்கள் இருவரும் தனியாக விளையாடினீர்கள். இப்பொழுது எங்கள் முன்பே வந்து விளையாடினால் இதில் யார் உயர்ந்தவர், யார் வெற்றி பெற்றார்கள் என்பதாக தீர்ப்பு சொல்வதற்காக நாங்கள் காத்திருக்கிறோம். செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப, கண்ணனுடைய கழுத்தில் உன்னுடைய வளைத்தழும்புகள் பரிந்து அவனை கட்டிக்கொண்டு படித்திருக்கிறாயே, இப்பொழுது அந்த வலைகளுடைய சப்தம் எங்கள் காதுகளில் இனிமையாக வேதத்தின் ஒலியைப் போன்று ஒலிக்கும்படியாக வந்து திறவாய மகிழ்ந்தேலோ ரொம்பாவாய். செந்தாமரை கையால் சீரார் வலையொலிப்ப அபயப்பிரதானம் செய்வதைப் போல வந்து மகிழ்ந்து திறந்து எங்களை அனுக்கிரகம் செய்ய வேண்டும் தாயே மகாலட்சுமி என்று நப்பின்னை பிராட்டியை பிரார்த்திக்கிறார்கள் இந்த பாசுரத்தில்.